நம்ம மைண்டை யாராவது கண்ட்ரோல் பண்ணால் எப்படி இருக்கும்? அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை நம்மளும் பண்ணுவோம், அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை நம்மளும் பேசுவோம். இப்படிலாம் நடக்குமான்னு கேட்டால் ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சுல, படைகளம்னு ஒரு படம். அதில் கூட ப்ரொஃபஸர் ஸ்டூடெண்ட்டோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பார். நல்லா இருந்துச்சு, மலையாள படம் தான், நல்லா இருந்துச்சு. போய் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க. பட் இது உண்மையான்னு கேட்டால் ஆக்சுவலாக அப்படி ஒரு விஷயம்லாம் கிடையாது. யார் மைண்டையுமே யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் இது உண்மை அப்படின்னு ஒரு ஜென்ரேஷன் பீப்புள்ஸ் பூரா நம்பி இதை ஒரு இன்வென்ஷனாக பண்ணி சாரி சாரி மிஷினாக பண்ணியிருக்காங்கன்னா அவங்களால நம்ப முடியுமா? நைன்டீன் ஃபிஃப்டிஸில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் போர். ரஷ்யாக்காரன் வந்துட்டு அமெரிக்காக்காரனை வந்துட்டு ஹிப்னோசிஸ் பண்ண போறான்னு எவன் போட்டு கொடுத்தான்னு தெரியல. அதை நிஜமாவே அமெரிக்கன்ஸ் நம்பியிருக்கானுங்க. ஸோ அவங்க பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிடுவோம்னு நினச்சி அவங்க மக்கள் மேலேயே இப்படி ஒரு ப்ராஜெக்டை பண்ணியிருக்காங்க. அது பேர் தான் எம்கே அல்ட்ரா. இது யார் பண்ணான்னு நினைக்கிறீங்க? சிஐஏ ஆஃபீஸர்ஸ் தான். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு தலைவலிக்குது, எனக்கு இடுப்பு வலிக்குன்னு யாராவது போனாங்கன்னா படுக்க போட்டு ஆப்ரேஷன் பண்ணி மைண்டை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆமாம், நிறைய எல்எஸ்டி வேறு கொடுத்துருக்காங்க. இது லைசரிக் அமிலத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான ட்ரக். இது நிறைய கொடுத்தோம்னா நமக்கு நிறைய ஹாலுசினேஷன் நடக்கும். த்ரீ படத்தில் தனுஷ் சார் வருவார், அந்த மாதிரி நிறைய ஹாலுசினேஷன்லாம் நடக்குமாமா. இது நிஜமாவே அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ், அப்பாவி மக்கள் யாரெல்லாம் இவங்க நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க மேலெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இதுக்கு பலியாயிருக்காங்க. கடைசி வரை அவங்களால மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. அங்கேருந்த ஒரு சயின்டிஸ்ட் நிறைய இதை சாப்பிட்டு சாப்பிட்டு மாடியிலேருந்து குதிச்சு சூசைட் பண்ணிக்கிட்டாரு. ஆக்சுவலாக அவர் நிறைய ஹாலுசினேஷனில் தான் இறந்து போயிட்டார். பட் இதை சூசைடுன்னு சொல்லிட்டாங்க. இது கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேருந்து செவன்ட்டி த்ரீ வரை நடந்திருக்கு, யாருக்குமே தெரியாமல். பட் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு பத்திரிகைக்காரர் வந்துட்டு இவங்களை ப்ரூஃபோட எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கையை தூக்கிட்டாங்க, ஆமாம் நாங்கள் பண்ணோம், பட் இதை நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோன்னு. ஆனால் அந்த ஆயிரம் பேருக்கு யார் பதில் சொல்லுவா? அது மட்டும் இல்லாமல் அதை அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாது. இது அவ்வளோ சீக்ரெட்டாக பண்ணி நிறையா ஃபைல்ஸை வேறு அவங்க எரிச்சிருக்காங்க. ஹியூமனிட்டியை பற்றி நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். நைன்டீன் ஃபிஃப்டிஸில் ஹியூமனிட்டி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்களா? அப்பாவி மக்கள் மேலே போய் ஒரு ப்ராஜெக்டை பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் எதுவுமே தெரியாமல் அமைதியாக இருக்கீங்க. உங்கள் மேலே ஒரு இது ஒரு வகையான ஊசியை இன்ஜெக்ட் பண்ணுறது மூலமாக நீங்கள் யார் என்னன்றதை மறந்து பல ஹாலுசினேஷனில் இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது அதனாலேயே இறந்தும் போயிட்டீங்க, உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னா அது எப்படி இருக்கும்? ஸோ இதுதான் அந்த காலத்தோட ஹியூமனிட்டியோட நிலமை. ஸோ இனிமேலாவது நம்ம கொஞ்சம் ஹியூமனிட்டியோடு இருக்கலாமே. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.